நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, இவ Pooja வோட டாக்டர். அன்னைக்கு Pooja வுக்கு பல்லு வலி வந்தது இல்ல, வேற யாருமே கிடைக்கல. என் தலையெழுத்து இவ தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா. என்ன மேடம், என் பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நான் மயங்கிருவேனா? என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? ஏதோ கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா பேசினா தப்பா நினைச்சிருவியா உடனே? பாக்குற எல்லா பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற ஆள் நான் இல்லை. I am not interested. அம்மா, இந்த பொண்ணுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்புறம் மிஸ்ஸஸ் உன்னி, உங்க ஆசையை கொஞ்சம் அளவோட வச்சுக்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லது. நீங்க எல்லாம் என் கால் தூசிக்கு சமம்.
போதும், நிறுத்துங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மாவை பத்தி இப்படி பேசுவீங்க? யார்கிட்ட பேசுறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? நாங்க உங்க கால் தூசிக்கு சமமா? இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசுனீங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
அடச்சி வாய் மூடு. எல்லார்கிட்டையும் என்னை பத்தி என்ன சொல்லி வச்சிருக்கேன்? எனக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு இப்படி தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்கேன்? இங்க யார் யாரோ வந்து என்னென்னமோ பேசுறாங்க. உனக்கும் எனக்கும் கல்யாணமா? அதை யார் டிசைட் பண்ணா? ஆ,
இத பாருங்க, இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல நடந்தது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஒன்னும் ஒத்த கால நிக்கல. முதல்ல அந்த மாதிரி நினைப்பே எனக்கு இல்ல, அத புரிஞ்சுக்கோங்க.
அப்புறம் எதுக்கு உங்க அம்மா என் ஆபீஸுக்கு வந்தாங்க? என் வேலை என்ன, என் சேலரி என்னன்னு துருவி துருவி விசாரிச்சாங்க. வெக்கமே இல்லாம Arjun தான் என் மருமகன், அவருக்கு தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன், அவர் பேஸ்லிப்பை காட்டுங்கன்னு கேட்டாங்களா இல்லையா?
அது நான் நான் ஏன் அங்க போனேன்னா,
என்ன டிராமா பண்றீங்களா? அம்மாவும் பொண்ணு சேர்ந்து போட்டி போட்டு நடிக்கிறீங்க, பிரமாதம். ஒன்னும் தெரியாத மாதிரி பாக்குற. நீ தானே உங்க அம்மாவை என் ஆபீஸுக்கு அனுப்பி வச்ச. உன்ன மாதிரி பொண்ணுங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். என் சம்பளம் எத்தனை டிஜிட்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொக்கி போடுவீங்க. அதுக்கு வெக்கமே இல்லாம உங்க அம்மாவும் உடந்தையா இருந்து என் ஆபீஸ் வரைக்கும் வந்து வேவு பாக்குறாங்க. அவங்க உனக்கு அம்மா தானே?
வார்த்தை அளந்து பேசுங்க. யார்கிட்ட என்ன பேசுறீங்க?
இவங்க என்னோட அம்மா, உங்க அம்மா வயசுக்கு சமம். நீங்க மத்தவங்க கிட்ட மரியாதை எதிர்பார்ப்பீங்க, ஆனா மத்தவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியல. ஒரு பொம்பளை கிட்ட எப்படி பேசுறதுன்னு கூட தெரியாத சீப்பான ஆளு நீங்க. உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட்.
ஹலோ ஹலோ, இதெல்லாம் எனக்கு நீங்க கத்துக் கொடுக்காதீங்க.
கல்ச்சர் தெரியலனா கத்து தான் கொடுப்பாங்க.
ஓ, என் சம்பளம் என்னன்னு திருட்டுத்தனமா பாக்குறது உங்க கல்ச்சர்ல, அதை நான் கத்துக்கணும். சூப்பர். உங்க தகுதிக்கு யாருக்கு கத்துக் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கத்துக் கொடுங்க, என்கிட்ட வேண்டாம். நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், ஞாபகம் இல்லைன்னா எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இவங்களை என் ஆஃபீஸ் பக்கம் பார்த்தேன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
அவன் என் பையன் Arjun. உங்க வலையிலெல்லாம் மாட்ட மாட்டான். பெருசா வந்துட்டாளுங்க மகாராணிங்களாட்டம். கொஞ்சம் அசந்துட்டா அவனை உள்ள கூட்டிட்டு போய் அமுக்கலான்னு பாத்தீங்களா? என் மகன் பேசுனதை கேட்டீங்கல்ல? இப்பதாண்டி என் மனசு குளு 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 குளுன்னு இருக்கு. ரெண்டே நிமிஷத்துல ஒன்ன டிஜெக்ட் பண்ணிட்டான்ல, டிஜெக்ட். நீங்க அலைஞ்சதெல்லாம் வேஸ்ட் இல்ல. ஏன் மலையாளம், ஒரு வேலை பண்ணு, உன் பொண்ணை கூட்டிட்டு போய் வேற எங்கனாச்சும் டேரா போடு. இந்த அப்பார்ட்மெண்ட்ல உன் வேலை நடக்காது.
ம், என்னாச்சு Priya? மஞ்சு, என்னாச்சு?
வாங்க சாப்பிடலாம்.
ஏமா அப்படி பண்ண? எதுக்கு இப்படி பண்ண? அந்த ஆள் பேசுனதை கேட்டல்ல, இப்ப சந்தோஷமா உனக்கு? நீ எதுக்குமா அந்த ஆள் ஆபீஸ்க்கு போன? சொல்லுமா. ஒருவேளை நான் தான் புத்தி கெட்ட அந்த ஆளை love பண்றேன் நீ நினைச்சிருந்தா கூட ஒரு வார்த்தை என்ன கேட்டிருக்கலாம்ல.
சரி, நான் யாரையாவது love பண்றேனே வச்சுக்கோ, அதுக்காக அந்த ஆளோட ஆபீஸ்க்கு போய் பே ஸ்லிப்பை யாராவது செக் பண்ணுவாங்களா? பேங்க் அக்கவுண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டியா? கேட்டான் பார்த்தல, அவன் பணத்துக்காக நாம அலையறோமா? அப்படி என்னம்மா உனக்கு அவசரம்? அவ்வளவு சீக்கிரம் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்ன சாதிக்க போற நீ? என்னை எப்படியாவது வித்து தொலைச்சிடணும் அதானே? எனக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கிறத ஏமா மறந்துட்ட?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒரு ஜடம் இருக்கேன்லம்மா. உன் விளையாட்டை ஏன் கூட வச்சுக்க வேண்டியது தானே? ஒரு பொம்மை மாதிரி நீ சாவி கொடுக்க முதல்ல நான் ஓடிட்டு தானே இருக்கேன். மண்டபம் மண்டபமா ஏறி இறங்கி என்னை யாராவது கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு ஒரு மார்க்கெட் வியாபாரி மாதிரி கத்திக்கிட்டு தானேமா இருக்கேன். இதுக்கு மேல என்ன என்னமா பண்ண சொல்ற? அன்னைக்கு வைஷ்ணவி வீட்டு ஃபங்க்ஷன்ல என் லைஃப்லயும் ஒருத்தன் இருக்கான்னு சொன்னது போய். அத்தனை பேர் முன்னாடி நீ கூனி குறுக்கி நிக்கிறத என்னால பார்க்க முடியல, அதனாலதான் போய் சொன்னேன். அதுக்கப்புறம் கூட எனக்கு அப்படி யாரும் இல்லைன்னு உன்கிட்ட தான் சொல்லிட்டேனே. அப்புறம் எப்படிமா நீ ஏன் நம்பிக்கை வச்ச?
Priya, அன்னைக்கு இன்டர்நெட்ல அந்த பையனோட போட்டோ நீ பார்த்துட்டு இருந்தல்ல?
இன்டர்நெட்டை நான் போட்டோஸ் பாக்குற எல்லாரையும் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவியா?
ஐயோ
நான் தான் சொல்றேன்ல, எனக்கு கல்யாணம் நடக்கவே நடக்காது. அப்புறம் எதுக்கு இதெல்லாம்? உன்னோட ஆசையால இப்ப என்ன நடந்துச்சுன்னு பார்த்தல. நீ தப்பா கற்பனை பண்ண விஷயம் நம்மள எவ்வளவு கேவலப்படுத்திருச்சுன்னு பார்த்தல. என்ன விட்டுறமா, மனசுல மரத்து போச்சு. ஆனா அந்த ஆளு உன்னை எப்படியெல்லாம் பேசுனா, உன்னை கை நீட்டி பேசினா அதை நான் எப்படிமா பாத்துட்டு இருக்க முடியும்? நீ கேவலப்படுறத என்னால எப்படி ஜீரணிக்க முடியும்?
Priya, நீ அப்படியெல்லாம் நினைக்காதம்மா. அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன், நல்ல ராஜகுமார மாதிரி.
எந்த குமாரனும் எனக்கு தேவையில்லை.
இல்ல மோளே, இது நடக்கும், நடத்தி காட்டுவேன்.
அந்த எதிர் வீட்டுக்காரங்க முன்னால அவங்க மட்டும் இல்ல, நம்மள கேலியா பாக்குற எல்லாருக்கும் சொல்றேன், உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
இப்படி எல்லார்கிட்டையும் நீ சபதம் போடுறதுனாலதான் என்ன தப்பா சொல்றாங்க. நான் என்னமோ கல்யாணத்துக்கு அலையற மாதிரி.
ஐயோ
எனக்காக நீ சபதம் போடவும் வேணாம், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு யார்கிட்டயும் திட்டு வாங்கவும் வேணாம். இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப கூட அந்த ஆளு சும்மா விட்டதுக்கு காரணம் Pooja தான்.
Priya, நீ எதுக்காகவும் உன் மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஆனா முன்ன மாதிரி எதையும் மறைச்சு பேசி இல்ல, எல்லா உண்மையும் சொல்லுவேன். அவங்க சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க முன்னாடி உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன்.
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், இதை தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதாமா? உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்னை விட்டுரு தயவு செஞ்சு.
Priya.
ஒர்க்கர்ஸ் ஒர்க்கர்ஸ் எங்க போனாங்க? இவங்க ஒர்க்கையே சேர்த்து நானே டூயிங். Why going? A workers, why workers.
அம்மா
ஏ சுகன்யா, எப்படி இருக்க? எப்ப வந்த?
நல்லா இருக்கேன், இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால.
ஆமா, ஏன் இவ அழுதுகிட்டே இருக்கா?
அம்மா, இது அப்படியே உங்க அப்பா மாதிரியம்மா. ஐயே அழாத, பத்திரம் பத்திரம் பத்திரம், அழுதுகிட்டே இருப்பா.
குடு, என்கிட்ட குடு, என்கிட்ட குடு. ம், நானும் குழந்தைங்களை பெத்து வளர்த்தவ தான். இன்னுமா? ஏண்டி ஏண்டி செல்லம், பாப்பாவை யார் அடிச்சா? யார் அடிச்சாங்க? யார் அடிச்சா என் தங்கத்தை? இவளுங்க எங்கடி போனாளுங்க?
மா, நான் தான் ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பி விட்டேன்.
ஐயோ, என்னடி சொல்ற?
மா, கடைக்கு அனுப்பியிருக்கேம்மா.
அப்பா, நல்ல வேளை நீ வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டியோன்னு நினைச்சு ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டேன்.
யூஸே இல்லாத ஆளுங்களை சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கிறது நீ மட்டும்தாம்மா. மா, நான் உள்ள வரேன். ஆ, ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. யாரை எங்க வைக்கணுமோ அப்படி வைக்கணும். பாரு, இந்த வீட்டை எவ்வளவு அசிங்கமா வச்சிருக்காங்கன்னு.
என்னடி பண்ண சொல்ற? அவளுங்களுக்கு கொஞ்சம் வாய் நீளம்தான், இருந்தாலும் அவளுங்க இல்லைன்னா எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது.
ஹம்.
என்னடி பண்றது? வேலைக்காரங்க கிடைக்கிறது குதிரை கொம்பால இருக்கு.
குதிரை கொம்பும் இல்ல, குரங்கு கொம்பும் இல்ல. நீ இப்ப அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கற? எட்டாயிரம் ரூபாய் தானே? ஆறாயிரம் ரூபாய்க்கு உனக்கு எத்தனை வேலைக்காரங்க வேணும்? நான் தரேன் உனக்கு.
ஐயோ, ரெண்டாயிரத்தை பார்த்தா இப்படி அடிமைகளா ஆத்தாளும் அவளுமா ஜோடியா கிடைக்கவே கிடைக்காதுடி.
அதுவும் ஜீஜண்டா ஜீஜண்டா நம்மள மாதிரி.
ஆ ஆ
செல்லுக்குட்டி.
ஆ அப்புறம் அம்மா என்ன நடக்குது?
எதை கேக்குற?
எல்லாம் அர்ஜுனை பத்தி தான்.
அதை ஏன் கேக்குற? அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து பேசி முடிக்கலான்னு வர சொல்லியிருந்தேன்.
ஆ தெரியும் தெரியும். அம்மா ஏம்மா இப்படியே ஒரு பொண்ணை பாப்ப?
ஏண்டி அவளுக்கு என்ன மூக்கு முழியுமா?
ம், எல்லா பொண்ணுக்கும் மூக்கு மொழி இருக்கும். ஏற்கனவே அவன் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் பார்த்த உடனே சொக்கி விழுற மாதிரி ஒரு பொண்ணை காட்ட வேணாம்.
இது என்ன ஹைதராபாத் பிரியாணியா ஆர்டர் பண்ணி வர வைக்கிறதுக்கு? பொண்ணு தேடித்தான் பிடிக்கணும்.
இனிமே உனக்கு அந்த சிரமமே வேண்டாம்.
ஏன்?
அந்த வேலையை நான் பாத்துக்கிறேம்மா.
ஆ
இனிமே அர்ஜுனுக்கு பொண்ணு பாக்குற வேலை என்னோடது. ம், அர்ஜுனே அசந்து போற மாதிரி ஒரு பொண்ணை கொண்டாந்து நிப்பாட்டுறேன் பாரு.
ஆமா, நீ பொண்ணை கொண்டு வந்து நிப்பாட்டு, அவன் குடிச்சிட்டு வந்து குட்டி கலாட்டா பண்ணட்டும். கடைசியில் அவங்க என் மூஞ்சில தூண்டு காரி துப்பிட்டு போட்டோம்.
ம், அப்படியெல்லாம் நடக்காது. Arjun குடிச்சிட்டு வந்தாலும் அவங்க திட்டவே மாட்டாங்க.
எப்படி?
அவங்க தான் உன் சம்மந்தியாச்சே.
என்னடி ஒளர்ற? பரிசமே போடல, அதுக்குள்ள சம்மந்திங்கிற?
மா, நான் சொன்னது உன் நிஜ சம்மந்திய. என் மாமியாரு பெத்து வச்சிருக்காளே ஒரு பொண்ணு, அவ இதுக்கு கூட யூஸ் ஆலன்னா எப்படி?
ஆ, மறுபடியும் அந்த குடும்பத்திலையா?
மா, அர்ஜுனுக்கு எப்படிப்பட்ட பொண்ண கூட்டிட்டு வரேன்னு பாரு. அவன் வாழ்க்கைய நல்லபடியா மாத்த வேண்டியது ஏன் பொறுப்பு.
தங்கராஸ் கேண்டீன்.
மா, அது கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
இன்னைக்கு எனக்கு இப்படிதான் சொல்ல தோணுது, நான் அப்படிதான் சொல்லுவேன். தங்கராஸ் கேண்டீன். சும்மா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரி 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 அனு, நீ அவங்களுக்கு நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுத்தியா? சரி, மத்ததெல்லாமே நான் பாத்துக்கிறேன், நீ விடு. நான் போன வச்சுட்டுமா? Okay okay. ഉണ്ണിയേട്ടാ ഉണ്ണിയേട്ടാ, ഒരു വളരെ ഗുഡ് ന്യൂസ്.
ம், என்னது?
എപ്പ നോക്കിയാലും ഒരു പേപ്പർ. என்ன குட் நியூஸ்னு சொல்லுங்க பாப்போம்.
ம், நீ எங்க பேப்பரை படிக்க விட்ட? கொஞ்சம் இரு, இப்ப பேப்பரை படிச்சுட்டு இன்னைக்கு என்ன ஹாட் நியூஸ்ன்னு சொல்றேன், கொண்டா கொடு.
അയ്യേ ഉണ്ണിയേട്ടാ, ന്യൂസ് എന്നത് இந்த நியூஸ் அல்ல, நம்மளுடைய ஃபேமிலி நியூஸ்.
ஆ,
பிரதீபன்.
பிராப்தன்னா அதெல்லாம் குருவாயூரப்பனோட தானேமா?
பிராப்தம் அல்ல, பிரதீப். பேரு பேரு. ஆஸ்திரேலியால இருந்து வந்திருக்காராம். நம்ம Priya மோளுக்கு மாப்பிள.
ஐயோ, உண்மையிலே குருவாயூரப்பனோட பிராப்தம் தான் பகவானே.
சத்தியம். அனு எல்லாத்தையுமே பேசிட்டாளாம்.
எல்லாத்தையும்னா?
எல்லாத்தையும் தான். இனிமே எதையுமே நாம மறைச்சு எல்லாரும் முன்னாடியும் Priya அவமானப்படுற மாதிரி பண்ணிடக்கூடாதுல்ல.
ஆ
அது மாத்திரம் இல்ல உண்ணியாட்டா, அவ மனசு இதுக்கு மேல இப்படி ஒரு பிரச்சனைய தாங்கிக்காது.
மாப்பிள்ளை சரின்னு சொல்லிட்டாரா?
டூ ஹண்ட்ரட் பெர்சன்ட் சரின்னு പറഞ്ഞു.
பகவானே, அது மதி அது மதி அது மதி.
அவரு என்ஆர்ஐயா, ஒரு பெரிய கம்பெனில பெரிய வேலையில இருக்காராம்.
ஆ
கம்பெனிக்காரங்க ஆஸ்திரேலியாவுல அவருக்கு சொந்தமாயிட்டு ஒரு பெங்களாവ് தந்திருക്കുന്നു. ഉണ്ണിയേട്ടാ, എന്താ ആലോചിക്കുന്നേ?
இல்ல, இதை பற்றி Priya கிட்ட பேசிட்டியா நீ?
ഇല്ല,
ஒரு வாட்டி பேசிட்டேன்.
വേണ്ട ഉണ്ണിയേട്ടാ.
இல்ல மஞ்சு, அது
பிரியாவோட கண்டிஷன் எந்தா? மாப்பிள்ளை கிட்ட எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிடணும், எதையுமே மறைக்க கூடாதுங்கிறது தானே?
அதே அதே
அதுதான் சொல்லியாச்சே.
அப்படின்னா Priya கிட்டையும் சொல்லிட வேண்டியதுதானே?
சொன்ன உடனே அவ வேண்டான்னு தான் பறையும், ஒத்துக்கவே மாட்டா. மாப்பிள்ளை இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்காராம். இன்னைக்கே அவரு Priya மோளை பார்த்து பேசணும்னு ஆசைப்படுறாரு.
இன்னைக்கேவா? எங்க, எப்ப, எப்படி?
ஐயோ, இங்கதான், நம்ம வீட்லதான். உண்ணியாட்டா, நீங்க மறுபடியும் பேப்பரை பிரிச்சுக்கிட்டு வந்து உக்காராதீங்க. கடகடான வேலைய பார்க்கணும். அவங்களுக்கு பக்ஷணம் நிறைய செய்யணும். முக்கியமா அடப்பிரதமன், எரிச்சேரி எல்லாம் செஞ்சு அசத்திடணும்.
ஐயோ, இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாதே.
ஐயே உண்ணியாட்டா, நீங்க வந்து ஹெல்ப் பண்ணா போதும், மத்தது எல்லாமே நான் நோக்கிக்கலாம். ஓகே? ஐயோ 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 ஐயோ, மறந்தும்.
ம் ஆ எந்த
தோ ஹால்ல ஏசி ஓடல. உடனே நீங்க போய் ஏசி மெக்கானிக்கரை கையோட கூட்டிட்டு வந்துடணும். ஓகே?
மஞ்சு, மழை காலத்துல எதுக்கு ஏசி?
எந்த உண்ணியாட்டா, மாப்பிள்ள வராருங்கிற எதுக்குன்னு கேக்குறீங்க நீங்க? ஆஸ்திரேலியாவில இருந்து வரவர் அவரு. நம்ம ஒரு மழை கூட அவருக்கு வேக்கும். இதெல்லாமே நம்ம Priya மோளுக்காக பண்றது. இந்த தடவை எந்த தப்பும் நடக்க கூடாது, எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்.
ம் ம்
கேட்டல்லோ? എന്റെ മോൾക്ക് കല്യാണം നടന്നാ அதுவே போதும். എന്റെ ഗുരുവായൂരപ്പ എല്ലാം നന്നായി നടത്തി തരണം.
ஏண்டி வித்யா?
என்னக்கா?
அந்த எதிர்த்த வீட்டு மலையாளத்துக்காரி வீட்டுக்குள்ள போயிருக்க?
போயிருக்கேனக்கா. ஏன் கேக்குறீங்க?
இல்ல, அவளுங்க வாய்க்கு ருசியா சமைச்சு சாப்பிடுறாளுங்களா இல்லையான்னு கேக்கத்தான்.
எங்க எப்ப பார்த்தாலும் புட்டு, கொண்டக்கடலை, மரவள்ளி கிழங்குன்னு இதத்தானே திங்குதுங்க.
இத தின்னுபுட்டா இந்த பேச்சு பேசுறாளுங்க. வாய் வடக்க வாரணாசி வரைக்கும் போகுது.
நான் கூட கேட்டேன்க்கா, நீங்க வேற எதுவும் சாப்பிட மாட்டீங்களான்னு. அதுக்கு அந்த அம்மா புட்டு தான் எங்க புட்டுன்னு சொல்லுதுக்கா.
என்னமோ இவளுங்க தான் புட்ட கண்டுபிடிச்ச மாதிரி. ஆனாலும் இவளுங்க ஓவரா தாண்டி ஆடுறாளுங்க. ஒரு நாள் என் கையில வசமா மாட்டட்டும், இழுத்து இழுத்து பேசுற அந்த வாய அறுத்து எறியறனான் பாரு.
அக்கா, இன்னைக்கு அவங்க வீட்ல ஏதோ விசேஷம் போல இருக்குக்கா. அது இதுன்னு பலகாரம் எல்லாம் செய்யறாங்க. அப்பார்ட்மெண்ட்டே மணக்குது.
என்னடி சொல்ற?
யாரோ ஆளுங்க வராங்க போல இருக்குதுக்கா. இருக்கிற ஏசி பத்தாதுன்னு புதுசா ஏசி வாங்கி மாட்டிருக்காங்க.
ஆ,
ஏசி சர்வீஸ் பண்றவன் சொன்னான், ஹால்லயே ரெண்டு ஏசியாம்.
யார குறி வச்சு என்னத்தை பறிக்க பிளான் போடுறாளுங்களோ.
பாக்காதீங்க, சின்ன பசங்க சண்டை போடுறத பார்க்க கூடாது, அது நல்லது இல்ல.
இருந்தாலும் நாங்க பாப்போம்.
<laughs>
அப்பா, அப்பா, நாளைக்கு எனக்கு ஹாலிடே.
அம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. ப்ராஜெக்ட் விஷயமா நானும் ஜெயும் பேச போறோம். என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. Jai, are you coming?
வா வாம்மா.